Tamil வணக்கம். சிரியாவினுடைய மசூதியில் குண்டுவெடிப்பு இடம்பெற்றிருக்கின்றது. 6 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். அங்கிருக்கின்ற அலாபிச மத பிரிவினர், இவர்கள் சிறுபான்மையினர், இவர்களுடைய மசூதியில் இது நடைபெற்றிருக்கின்றது. வெள்ளி தொழுகையின் பொழுது இந்த தாக்குதல் நடைபெற்றது. குண்டு வைத்ததனால் ஏற்பட்டதா இல்லை தற்கொலை குண்டு வெடிப்பா என்பதை ஊர்ஜிதம் செய்ய முடியவில்லை என்று சிரிய நாட்டினுடைய சனா என்கின்ற தொலைக்காட்சி தெரிவிக்கின்றது. இந்த தாக்குதலில் சுமார் 21 பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அலாவிச மத பிரிவினருக்கும் அங்கிருக்கும் சுனி மத பிரிவினருக்கும் இடையே தொடர்ந்து மோதல் நடைபெற்று வருவதும் அதை கட்டுப்படுத்த முடியாமல் இருப்பதும் கவனிக்கத்தக்கது. அலாவிச மத பிரிவினர் சியா மத பிரிவில் ஒரு பிரிவினர். சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட் அலாவிச மத பிரிவை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. டென்மார்க்கினுடைய முதியோர் இல்லங்கள், சமூக நல பணி இடங்களில் வெளிநாட்டவர்கள் இல்லையாக இருந்தால் அந்த சேவை தூணே உடைந்து விழுந்துவிடும் என்கின்ற அளவிற்கு வெளிநாட்டவர்களை அதை இன்று தாங்கி நிற்கின்றார்கள் என்று செய்தி வெளியாகி இருக்கின்றது. டென்மார்க்கில் பெரும்பாலானவர்கள் வேகமாக முதியவர்களாக மாறிக்கொண்டிருக்க, அதேவேளை இளையவர்களினுடைய தொகை குழந்தைகளினுடைய பிறப்பு குறைவினால் குறைந்து கொண்டே செல்லுகின்ற பொழுது முதியோர் இல்லங்களில் பணியாற்றுவதற்கான பணியாளர்கள் பற்றாக்குறை தொடர்ந்து நிலவி வருகின்றது. 2015ஆம் ஆண்டிற்கு பின்னதாக 22,000 பேர் SOSU என்கின்ற முதியோருக்கு உதவி செய்கின்ற பணிகளில் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களில் 21,784 பேர் வெளிநாடுகளை பின்னணியாக கொண்டவர்கள் என்பது ஓர் அதிர்ச்சி செய்தியாகும். இது அதிர்ச்சி, ஆனால் உண்மை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். டென்மார்க் ஓகுஸ் பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வாளர் டோர்பன் எம் ஆண்டர்சன் இது பற்றி கூறுகின்ற பொழுது, வெளிநாட்டவர்கள் இல்லாவிட்டால் பெரும் பிரச்சனையாகும் என்பதை இனியாவது நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்றார். டென்மார்க்கினுடைய முதியோரினுடைய எண்ணிக்கை கூடி செல்வதனால் இது ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. 2035ஆம் ஆண்டிற்கு உள்ளாக மேலும் 23,800 பேர் முதியோர் இல்லங்களில் பணியாற்ற தேவைப்படுகின்றார்கள். இதை டென்மார்க்கில் இருக்கின்ற டேனிஷ் மக்களை வைத்து நிரவல் செய்ய முடியாது என்பது அவருடைய கருத்து. டென்மார்க்கினுடைய சுகாதாரத்துறையில் இன்று பெருமளவில் வெளிநாட்டவர்களே இருக்கின்றார்கள். 43,000 பேர் வெளிநாட்டவர்களாகும். இதில் 15 வீதமானவர்கள் முதியோர் இல்லங்களில் உதவி செய்பவர்களாகும். 2015ஆம் ஆண்டில் முதியோர் இல்ல பணியாளர்களில் வெளிநாட்டவர்கள் 7% இருந்தார்கள். இன்று 15% இரட்டிப்பாக உயர்வடைந்திருக்கின்றது. இதை தவிர 1583 மருத்துவர்கள், 1704 மருத்துவ தாதியர்கள் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள். டேனிஷ் மொழி பேசாமல் இவர்கள் வருவது ஒரு குறைபாடு. இவர்கள் விரைவாக அதை பேச வேண்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இது பிரச்சனையா இல்லை நன்மையா என்பதை தீர்மானிக்க முடியாத நிலையில் விவகாரம் தொடர்ந்து செல்லுகின்றது. 2026ஆம் ஆண்டு ராணுவ பட்ஜெட்டை 122.3 டிரில்லியன் யுவான்களாக ஜப்பான் உயர்த்தியிருக்கின்றது. 2004ஆம் ஆண்டு சுனாமி ஏற்பட்ட நினைவு தினம் ஆகும். இன்று காலை 9:25 27 வரை 2 நிமிடங்கள் ஸ்ரீலங்காவில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த சுனாமி அனர்த்தத்தில் 35,000 பேர் பரிதாபமாக மரணமடைந்து 5,000 பேரை காணவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. 2005ஆம் ஆண்டு முதல் இது தேசிய பாதுகாப்பு தினமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தேசிய பாதுகாப்பு தினமானது காலி பேரலிய சுனாமி நினைவு இல்லத்தில் நடைபெற்றிருக்கின்றது. ஸ்ரீலங்காவில் டித்பா புயல் ஏற்பட்டு சுனாமிக்கும் டித்பா புயலுக்கும் இடையே 21 வருடங்கள் இருந்திருக்கின்றன. இந்த டித்பா புயலில் பாதிக்கப்பட்ட 2.3 மில்லியன் மக்களில் 5,22,000 பேர் சிறுவர்கள் என்றும், 2,63,000 பேர் முதியவர்கள் என்றும், 21,200 பேர் கர்ப்பிணிகள் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சுமார் 5,000 வீடுகள் முற்றாக நாசமாகி இருக்கின்றன. 600 பேருக்கு மேல் மரணமடைந்து 200 பேரை காணவில்லை. உலக வங்கியினுடைய மதிப்பீடு 4.1 பில்லியன் டாலர்கள் என்று கூறுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.